நூறு சதவீதம் முறுக்கு நல்ல மொறு வர இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி முறுக்கு சுட்டு பாருங்கள் நல்ல ஒரு மாதம் ஆனாலும் மொறு மறுப்பு குறையாமல் நல்லா டேஸ்ட்டாக வர கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் இந்த முறுக்கோடைய அளவை வந்து உங்களுக்கு எடை போட்டு கிளியராக வந்து சொல்லியிருக்கேன் இப்போ நம்ம வந்து முறுக்கு பண்ணுறதுக்காக பச்சரிசி எடுக்கணும் இந்த பச்சரிசியோட இடம் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ அளவுக்கு வந்து பச்சரிசி கரெக்டாக நீங்கள் வந்து மூன்றரை கிலோ அளவுக்கு வந்து பச்சரிசி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும் பச்சரிசியை நல்லா கழுவுறதுக்காக ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க பச்சரிசி பாருங்க நல்லா புதுசாக இருக்கணும் கொஞ்சம் கூட பழைய அரிசி இருந்துச்சுன்னா நம்மளுடைய முறுக்கு வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும் நல்லா கழுவுணுங்க நல்லா மூணுலேருந்து அஞ்சு முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா உரசி உரசி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சி விட்டு அரிசியை நல்லா கழுவிடுங்க நல்லா பழுங்கி மாதிரி கழுவிட்டு இந்த அரிசியை வந்து ஊற வச்சிடக்கூடாது டக்கு டக்குன்னு கழுவணும் டக்கு டக்குன்னு கழுவிட்டு வெயிலில் காய போடணும் அதுவும் சாதாரணமாக அடிக்கக்கூடிய வெயில்ல நல்லா சுள்னு அடிக்கக்கூடிய வெயிலில் காய போட்டிங்கன்னா தான் முறுக்கு வந்து ஒரு மாதம் ஆனாலும் நல்ல மொறுமொறுப்பு குறையாமல் இருக்கும் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க அரிசி வந்து நல்லா காயட்டும் இதுக்கு இடையில் உளுந்தம்பருப்பை வறுக்கணும் மூன்றரை கிலோ அளவுக்கு வந்து எடை போட்டு அரிசி வாங்கியிருந்தோம் இல்லையா மூன்றரை கிலோ அரிசிக்கு கரெக்டாக எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுக்கணும் ஏழ்நூறு எடுத்துட வேண்டாம் எழுநூற்றி ஐம்பது கூட எடுக்க வேண்டாம் எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பை எடுத்துக்கோங்க கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு நல்ல மனமாக இருக்கும் உளுந்தம்பருப்பை செவக்க வறுக்கக்கூடாது அதே நேரத்தில் கருகிறவும் கூடாது ஒரு உளுந்து கூட கருப்பாகவும் இருக்கக்கூடாது பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி நல்லா கிண்டி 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 விடுங்க அப்போ தான் நம்மளுடைய உளுந்தம்பருப்பு எல்லா சைடும் ஒரே கலராக வரணும் நல்ல மனமாக இருக்கும் மனம் வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருங்க நம்ம வந்து எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு நானூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தை வறுத்துட்டு மறுபடியும் நானூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பை வறுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க அப்போ தான் எல்லா சைடுமே வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து கரெக்டாக இருக்கும் இப்போது நம்ம வந்து எட் எடுத்து வச்சிருந்த எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பை வறுக்கணும் மறுபடியும் போட்டு மூன்றரை கிலோ அரிசி எடுத்தீங்க அப்படின்னா எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பை எடுக்கணும் இதுதான் கரெக்டான எடை கரெக்டான அளவுங்க கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வந்து முறுக்கு சுடலாம் இப்போது நம்ம வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி வந்து சேர்க்கணும் அதாவது சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசியை எதுக்கு வறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம் அந்த கடைசி வரையும் மொறுமறுப்பு குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த புழுங்கரிசியை அரிசியை வந்து இந்த மாதிரி பொறி அரிசி பக்குவத்துக்கு வறுத்து சேர்க்குறது தான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த புழுங்கலை அரிசியை வறுத்துடுங்க இதில் வந்து பொட்டுக்கடலை சேர்க்கலாமான்னு கேட்டால் பொட்டுக்கடலை சேர்க்க வேண்டாம் நம்ம வந்து பச்சரிசி உளுந்தம்பருப்பு சேர்த்தா போதும் பொட்டுக்கடலை சேர்க்க வேண்டாம் இந்த பக்குவத்துக்கு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காயை வச்சு அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் இப்படி கையில் எடுத்து இப்படி மசிக்கும்போது அப்படி மாவு மாதிரி நுணுங்கணும் அந்த பக்குவத்துக்கு காயை விட்டுருங்க கொஞ்சம் கூட காயாமல் பதப்பதனும் இருக்க வேண்டாம் வதவதே இருக்க வேண்டாம் அரிசி நல்லா சருகு சருகாக காயணும் கையில் எடுத்து போது நல்லா அப்படி மாவு பக்குவத்துக்கு நுணுங்கணும் அரிசியை எடுத்துகிட்டு வந்தாச்சு நம்ம வந்து வறுத்து வச்சா உளுந்தம்பருப்பை அரிசி கூட சேர்த்துடலாம் அரிசி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துருங்க நல்ல மாவு பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எப்படி இருக்கும் அப்படியே கையில் எடுக்கும்போது அப்படியே மாவு மாவாக இருக்கும் பாருங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் கூட குற குறைப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம் இப்போ அரைச்சிக்கிட்டு வந்த மாவை அப்படியே வந்து சேர்த்துட்டேன் நீங்கள் வந்து இந்த மாதிரி அளவுக்கு அரைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து போட்டு முறுக்கு சுட்டு கொடுக்கலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து இருக்கேன் இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம் உப்பு போட்டுட்டு எள்ளு வந்து சேர்த்துக்கங்க கருப்பு கருப்பு எள்ளு இருந்துச்சுன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம் வெள்ளை எள்ளை கூட வந்து சேர்த்துக்கலாம் இதில் வந்து ஓம தண்ணியை ஓமத்தை ஊற வச்சுட்டு கூட நீங்கள் வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கூட நீங்கள் வந்து தண்ணிக்கு பதிலாக ஓம வாட்டர் கூட வந்து சேர்த்துக்கலாம் இப்போது எள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து வெண்ணெய் சேர்க்கணும் வெண்ணெய் இல்லைன்னா டால்டா இல்லைன்னா ரெண்டுமே இல்லைனா எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூன்றரை கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்துருந்தோம் எட்நூ எட்நூறு கிராமில் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துருந்தோம் இல்லையா அந்த மாவை எல்லாத்தையுமே நான் வந்து கொட்டிட்டேன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அளவுக்கு வந்து வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் எதை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் ஆனால் சேர்க்கும் போது நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கோங்க சேர்த்ததுக்கப்புறம் மாவும் அந்த வெண்ணையும் நல்லா கை விட்டு நல்லா எல்லா பக்கட்டும் நல்லா பெசஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் தண்ணி ஊற்றி நம்ம வந்து சேர்க்கணும் எடுத்ததுமே நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு வெண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு பிசைஞ்சிங்கன்னா அங்கங்கே வந்து சின்ன சின்ன கட்டிகள் வந்து படும் அப்போ புளியும் போது அங்கங்கே வந்து அடப்பு வந்து ஏற்படும் அதனால நல்லா பிசஞ்சு விட்டுட்டு கடைசியாக தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க இதை வந்து போட்டு ரொம்ப நம்ம வந்து பரோட்டாவுக்கு மாவு பிசைகிற மாதிரியெல்லாம் பிசையணும்னு அவசியம் இல்லை மாவு வந்து தண்ணியோடு நல்லா கலந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாம் ஒன்று சேர கலந்துட்டு பிசைஞ்சா போதும் மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும் டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு முறுக்கு புளியும் போது கஷ்டமாக இருக்கும் இது போல் நம்ம வந்து இலக்கமாக பிசைஞ்சாதான் முறுக்கு வரலில் வந்து வச்சு பிளியும்போது நமக்கு ஈஸியாக வரும் நீங்கள் இந்த கட்டை எடுக்கிறத விட மரக்கட்டை எடுத்துக்கோங்க அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ வந்து முறுக்கு புழிஞ்சு காட்டுறேன் பாருங்க இப்படி எடுத்துக்கோங்க தூக்கிக்கிட்டு இந்த மாதிரி இப்படி ஒரு ரவுண்டு இப்படி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு வந்து கோணிக்கிறாமல் அப்படி அங்கங்கே வந்து இப்படி ஷேப் இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக வரும் இப்போ முறுக்கை போட்டு பொறிச்சு எடுக்கிறதுக்காக மூணு லிட்டர் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம் தேங்காய்ண்ணெய் கூட சேர்த்துக்கங்க நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்க வேண்டாம் அது வாசனை வரும் நல்ல சூடான எண்ணெயில் புளிஞ்சு வச்சுருக்க முறுக்கை வந்து சேர்த்துக்கலாம் சேர்த்ததுக்கப்புறம் தீ வந்து ஹையிலே வச்சு பொரிய விடுங்க சிம்மில் வச்சிட வேண்டாம் எண்ணெய் குடிக்கும் இது போல் நம்ம வந்து எல்லா முறுக்கையும் போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் உங்கள் கடாய் சைஸை பொறுத்து நீங்கள் வந்து முறுக்கு போட்டுக்கங்க நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்திருக்கேன் கடாயி அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு முறுக்கு போட்டிருக்கேன் முறுக்கை வந்து இந்த சைடும் இந்த சைடும் திருப்பி திருப்பி வேக விடுங்க உங்களுக்கு பொன்னிறமாக முறுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து பொன்னிறமாக செவக்க விட்டு எடுக்கலாம் வெள்ளை முறுக்காக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொன்னாலும் வெள்ளை முறுக்கும் இந்த மாதிரி பக்குவத்துக்கு கரெக்டாக வரும் வெள்ளையாக எடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா வெள்ளையாக எடுத்துக்கோங்க கொஞ்சம் செவக்க விருப்பப்பட்டிங்கன்னா செவக்க கூட எடுத்துக்கலாம் நல்ல மொறு மொறுப்பான முறுக்கு வந்து ரெடியாகிடுச்சுங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு மாவை அரைச்சி வச்சுக்கிட்டு நீங்களும் முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் ஹாஜிஸ் கிச்சன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கானே கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருங்க தேங்க்